Welcome Chris land promoter. Nagercoil town பகுதியில் வரக்கூடிய வீடுகள் எல்லாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில். இன்றைக்கி நாகர்கோவிலிருந்து பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து ஈத்தாமொழி ரோடு போகக்கூடிய ரோட்டில் பொட்டல் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீட்டோட கார் பார்க்கு தான் நீங்கள் பார்க்குறீங்க. பெரிய கார் பார்க்காக அமைச்சிருக்காங்க. வீடு நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே தேக்கு தான் பண்ணியிருக்காங்க. இந்த கதவு ஜன்னலெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், தேக்கில் தான் இந்த வீட்டுக்கு மரத்தை மரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. ஹாலில் உங்களுக்கு அழகான டிவி ஸ்டாண்டு கபோர்டில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு கபோர்டு எல்லாமே ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கிச்சனை பாருங்கள். கிச்சனில் எல்லாமே உங்களுக்கு கபோர்டு இருக்குது. எல்லாம் பெரிய கிச்சனாக அமைச்சிருக்காங்க. மொத்தம் மூன்றரை சென்ட் இடம். வீடை சுற்றி வர மாதிரி இடம் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வீடை சுற்றி நம்ம வரலாம். பேக்கில் ஒரு அஞ்சு அடி உங்களுக்கு இடம் வச்சு எல்லாமே பரிமாறதுக்கு இடம் விட்டுருக்காங்க. வீட்டுக்கு மின் பக்கத்துலேயும் உங்களுக்கு இடம் இருக்குது. இது பெட்ரூம் பார்க்குறீங்க. பெரிய பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமு உங்களுக்கு ஒரு சின்ன பெட்ரூமு, ஒரு பெரிய பெட்ரூமு. அப்படியே உங்களுக்கு இந்த வீடு எல்லா வசதியோடு அமைச்சிருக்காங்க. இது நம்ம லோன் எடுக்கலாம். டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஒன்று இன்னும் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை அமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட். இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிறது நீங்கள் எல்லாமே பார்த்தா எல்லாமே நல்ல கூடின குவாலிட்டியானது பண்ணியிருக்காங்க. அந்த லைட்டு, பால் சீலிங்கு எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அழகாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. தரைக்கு யூஸ் பண்ணியிருக்க மார்பனேட்டரி பார்க்கும்போது அது நல்லா கூடினது தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த ஜன்னலை பாருங்கள், இது தேக்கில் தான் இந்த உங்களுக்கு ஜன்னல் போட்டிருக்காங்க. நல்லா அழகாக மரத்துலேயே உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. விலை அவங்க கேட்குறது, வீட்டுக்காரங்க கேட்குறது ஐம்பத்தி ஒம்பது லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டு. நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் வீட்டுக்காரங்க ஃபைனலாக கொடுக்கக்கூடிய ரேட்டை தான் நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம எதுவுமே போடுறது கிடையாது. வீட்டுக்காரங்க ஃபைனல் எவ்வளோ குறைச்சி கொடுப்பாங்களோ அதை பேசி உங்களுக்கு குறைச்சி சொல்லியிருக்கோம். மொத்தம் அவங்க கேட்குறது ஐம்பத்தி ஒம்பது லட்ச ரூபா. நாகர்கோவிலேருந்து ஈத்தாமொழி ரோட்டு வந்து ஈத்தாமொழி ரோட்டில் பொட்டல் ஜங்ஷன் ஊர் இருக்குது. அந்த ஊர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பக்கத்தில் பார்க்கும்போது நேர் ஏத்தல வீடு வேலை நடக்குது. இந்த வீட்டுக்கு பேக் சைடில் ஒரு மூணு வீடு வேலை நடக்க போகுது, நடந்துகிட்ருக்கு. எல்லாத்துக்கும் பாதுகாப்பான இடம். அப்ரூவ்டு பிளாட்டு, கிழக்கு தி நம்ம வடக்கை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை பெரிய பாதை அமைச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் நல்ல சௌரியமான இடம். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நம்ம பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம். வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.